பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா தெரப்பி, அதாவது PRP அப்படின்னா என்ன, GFC அதாவது growth factor concentrate அப்படின்னா என்ன, இது ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன, இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I'm Dr. Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. PRPங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா தெரப்பிங்கிறது அதை வந்து ரொம்ப காலமாக நம்ம வந்து பிளட்டை எடுத்து பிளட்டை சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி அதில் இருக்கிற பிளேட்லெட்ஸுங்கிற சத்தான செல்லை மட்டும் பிரித்து எடுத்து நம்ம ஹேர் ஃபாலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய ஃபீல்டில் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம காஸ்மெட்டிக்கில் வந்து ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஸ்கார் ட்ரீட்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா GFCங்கிறது வந்து க்ரோத் ஃபேக்டர் கான்சென்ட்ரேட்ங்கிறது, இதுவும் வந்து ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். சேம் ப்ராசஸ், நம்ம எப்படி PRPக்கு வந்து பிளட் எடுக்கிறோம், சென்ட்ரிஃபியூஜ் பண்ணுறோம், அதுலேருந்து சொல்யூஷனை பிரிக்கிறோம், எல்லாமே ஒரே மாதிரி தான் ரெண்டுக்குமே ப்ராசஸ். பட் இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, PRP வந்து நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இட்ஸ் கொஞ்சம் ஓல்டர் டெக்னாலஜி. GFCங்கிறது வந்து நியூ டெக்னாலஜி. இப்போ ரீசெண்டாக 2022லேருந்து நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, PRPயில் வந்து நம்ம பிளட்டை எடுத்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி அந்த மீதி இருக்கிற எல்லோ கலர் ஃப்ளூயிடை பிரிக்கும் போது அதில் பார்த்தீங்கன்னா பிளேட்லெட்ஸ் அதிகமான லெவலில் இருக்கும். அது கூடவே கொஞ்சம் WBCs and RBC செல்ஸும் சேர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த GFC பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த GFC கிட்ல இருக்கிற ஒரு சில மாலிகூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளட்டை சென்ட்ரிஃபியூஜ் பண்ணும்போது பிளேட்லெட்ஸ்குள்ள இருக்கிற பிளேட்லெட்ஸ், WBC, RBC இதெல்லாம் வந்து இதில் இருக்கிற க்ரோத் ஃபேக்டர்ஸையே ரிலீஸ் பண்ண வைக்கும். அப்போ நம்மளுக்கு GFCயில் வந்து அந்த கான்சென்ட்ரேட்ல வந்து ஒன்லி க்ரோத் ஃபேக்டர்ஸ் மட்டும்தான் இருக்கும். சரி டாக்டர், இது எப்படி நம்மளுக்கு வந்து ஆக்ட் பண்ணுறதுல என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம PRPயை தலையில் இன்ஜெக்ட் பண்ணும்போது அந்த பிளேட்லெட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கும். நம்ம இன்ஜெக்ட் பண்ண அப்புறம் தான் அது ஆக்டிவேட் ஆகி அதுலேருந்து க்ரோத் ஃபேக்டர் ரிலீஸ் ஆகி நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தை வந்து கொடுக்கும். GFCயில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி எடுக்கும்போதே நம்மளுக்கு க்ரோத் ஃபேக்டர்ஸ் கிடைச்சிரும். அப்போ நம்ம அதுக்கு க்ரோத் ஃபேக்டர்ஸை டைரெக்டாக தலையில் இன்ஜெக்ட் பண்ணும்போது ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு PRPயில் வந்து ரிசல்ட்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். பட் இதில் GFCயில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிசல்ட்ஸை நம்மளால் கொண்டு வர முடியும். இன்னொரு மேஜர் டிஃப்ரென்ஸ் இந்த PRPக்கும் GFCக்கும் பார்த்தீங்கன்னா, PRP inject பண்ணும்போது சம்டைம்ஸ் கொஞ்சம் பெயின் அண்ட் இன்ஃப்ளமேஷன் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் வந்து அடிஷ்னலாக நம்மளுக்கு தேவையில்லாத செல்கள், அதாவது WBC, RBC எல்லாம் மிக்ஸ் ஆகி போகிறதுனால சம்டைம்ஸ் பெயின் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் GFCயில் வந்து நம்ம அந்த WBC, RBC எல்லாம் ஃபில்டர் ஆகிடுறதுனால ஒன்லி க்ரோத் ஃபேக்டர்ஸ் மட்டும் இன்ஜெக்ட் பண்ணுறதுனால ரொம்ப அதில் பெயின் வந்து ரொம்ப கம்பேரிட்டிவாக PRP விட இது GFC கம்மியாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ நம்ம PRP வந்து ஒரு 6 sittings, 7 sittings, 8 sittings அந்த மாதிரி போடுறோம் அப்படின்னா GFCயில் வந்து ஒரு 4 சிட்டிங்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து நல்லா விசிபிளாக தெரியும். இதில் ஏதாவது உங்களுக்கு GFC PRPயில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you all.